ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ராகு கேது பெயர்ச்சியோட பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ராகு கேது எப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா, திருக்கணிதப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியும், வாக்கியப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் வந்து ராகு வந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுது. பொதுவாகவே ராகு கேதுக்கள் வக்ர கிரகங்கள், அதனால பின்னோக்கி தான் நகர்வாங்க. இப்ப குரு சனிலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கிரகங்கள்லாம் வந்து ஒரு அஞ்சு மாச காலகட்டம் வந்து வக்ரமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிட்டா என்ன ஆவாங்கன்னா அடுத்தடுத்து முன்னோக்கி நகர்வாங்க. இப்போ ஒன்னாம் இடத்துல இருக்குன்னா அடுத்தது ரெண்டாம் இடம், மூணாம் இடம் அப்படி போவாங்க. இதே மாதிரி சுக் சுக்கிரன் புதன் எல்லாமே வந்து சில நாட்கள் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து வக்ரமாக இருக்கும். அந்த வக்ர காலகட்டங்கள் வந்து முடிஞ்சிச்சுன்னா அதுவும் வந்து முன்னோக்கி தான் நகர்ந்து போகும். ஆனா இந்த ராகுவும் கேதுவும் வந்து ஆல்வேஸ் வக்ர கிரகங்கள், எப்பவுமே வக்ரமா இருக்கனால அதோடைய நகர்வு வந்து பின்னோக்கி தான் போயிட்டு இருக்கும். ஸோ அதனால மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கும், அடுத்தது வந்து கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கும் வந்து பெயர்ச்சியாகி போறாங்க. அதாவது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு இவ்வளோ நாளா நாலாம் இடத்துல இருந்து இப்போ மூணாம் இடத்துக்கும், கேது வந்து இவ்வளோ நாளா பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆயிருக்காங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்தே நிறைய மாற்றங்கள், நல்ல ரிசல்ட் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதாவது நமக்கு வந்து இந்த வருஷம் வந்து நிறைய மூணு பயிற்சி இருக்கு. sani peyarchi, rahu Ketu, குரு பயிற்சி இருக்கு. ஆனா நீங்க வந்து உங்களுக்கு கஷ்டமான விஷயங்களை மட்டும் நினைச்சிட்டு இருக்காதீங்க. சனி அது ஒரு வேலையை செய்வாரு, குரு அது ஒரு வேலையை செய்வாரு, ராகு கேது அது ஒரு வேலையை செய்யும். ஸோ கிரகங்கள் அது அதோடைய கடமைகளை தானாகவே செஞ்சுட்டு இருக்கும். ஸோ பெரிய லெவல்ல பாதிப்புகள் வரும்போது நம்ம அடுத்தது நமக்கு குரு பலன் இருக்கு, அதே மாதிரி ராகு கேது நல்ல பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அடுத்தடுத்து வந்துடணும். இப்போ உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு சனி வந்திருக்கனால அந்த சனியோடைய பார்வை இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அதை மட்டும் நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு ராகு கேது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை தான் கொடுக்க போகுது. ராகு மூணாம் இடத்துல வந்திருக்கிறது நல்ல பொசிஷனு. ஒன்பதாம் இடத்துல கேது, அது அதை விட சூப்பர். ஒன்பதாம் இடம்ங்கிறது தான் வந்து அஷ்ட ஐஸ்வர்ய சம்பத்து, ஐஸ்வர்ய ஸ்தானம் அப்படிங்கிறதே ஒன்பதாம் இடம் தான். அதே மாதிரி சகல விதமான சௌபாக்கியம், பாக்கிய ஸ்தானம் வந்து ஒன்பதாம் இடம். சகல விதமான சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய இடமே ஒன்பதாம் இடம் தான். ஸோ அதனால கேது வந்து நல்ல நிலையில தான் இருக்கிறாரு. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல வந்து கேது இருக்கிறது ஒரு பெரும் பாக்கியம். இந்த காலகட்டங்கள்ல வந்து நல்ல குருநாதர் வழிபாடு பண்ணிக்கங்க, நல்ல ஒரு தெய்வத்தை எடுத்து உபாசனை பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு தெய்வம், அது எந்த தெய்வமா உங்க மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை எடுத்து நீங்க உபாசனை பண்ணீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல நீங்க உங்க உபாசன தெய்வத்தையும் நேரடியா பாக்குறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு காட்சி கொடுக்கும், ஏதாவது ஒரு விஷயத்த கண்டிப்பாக சொல்லும். வாழ்க்கையில முன்னேறி போறதுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு அருமையான காலகட்டம். இந்த வருஷம் இந்த ராகுகேது பயிற்சியில கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல இன்சிடென்ட் உங்களுக்கு நடக்கும். இது வாழ்க்கை ஃபுல்லுமே உங்களுக்கு ஞாபகார்த்தமாவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இல்லைன்னா முன்னேறி போறதுக்கு முதல் படியாக இந்த டைம் உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு தான். ராகு மூணாம் இடத்துல வந்திருக்கனால சம்டைம் வந்து உங்களை பத்தி தேவையில்லாத வதந்திகள், மன கஷ்டங்களையும் கொடுக்க தான் செய்வாரு. பட் ஆனா அதுல இருந்தெல்லாம் நீங்க மீண்டு வரணும். ஏதாவது வதந்திகள் வருது அப்படின்னா I don't care அப்படின்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். மூணாம் இடத்துல ராகு வந்து தேவையில்லாத வதந்திகளை உங்க மேல ஏற்படுத்துவாரு. உங்களுடைய மனசை உடைக்கிறதுக்கு உண்டான, ஏன்னா பொருளாதார வளர்ச்சிக்கு தான் ராகு கேது சூப்பர். ஆனா மனசை சுக்குநூறா உடைக்கிறதுக்கு ராகு கேதுவோட வேற எந்த கிரகமும் பர்ஃபெக்டா செய்யாதுங்க. அந்த அளவுக்கு வந்து செஞ்சிரும். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எதுல மனசளவுல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகும், பொருளாதார ரீதியா வளர்ச்சி ஆகும், பேர் புகழ் வரும். ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு மனசுல என்ன கஷ்டமோ, அதாவது இந்த ராகு கேதுக்களுக்கு வந்து எப்படின்னா உங்களுக்கு என்ன வீக் பாயிண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ இந்த ராகு கேதுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ராகு கேது வந்து பர்ஃபெக்டா உங்களோட மனசை வலிக்கிற மாதிரி செஞ்சு விட்டுட்டு போயிடும். ஸோ அதனால நீங்க ரொம்ப மனசை ஸ்ட்ராங்கா வச்சிருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ தேவையில்லாத வதந்திகள் வந்தா அதை கேர் பண்ணிக்காம உங்களுடைய வளர்ச்சியில மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு, நீங்க கவலையப்பட வேண்டாம். அதே மாதிரி செயல்திறன் முன்பை விட நல்ல செயல்திறன், நல்லா செல்ஃபா ஆட்டோமேட்டிக்காவே மோட்டிவ் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த விஷயத்த செஞ்சா இது இது போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய அந்த விஷயம் வந்து உங்களுக்கே தானாவே வந்துடும். அதனால வெளியாட்கள் மோட்டிவேஷனுங்கிறதுக்கு அவசியமே இல்லை. உங்களை நீங்களாவே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிட்டு முன்னேறி போகக்கூடிய காலகட்டம் தான் இந்த இது. அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஐடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப வளர்ச்சி. இந்த ஃபீல்டுல எல்லாம் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே நல்ல வளர்ச்சி. அதே மாதிரி படிப்ப படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இவ்வளோ நாளாக எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண முடியலன்னா கூட இந்த டைம்ல கிளியர் பண்ணிடலாம். அது வந்து உயர்கல்விக்காக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாப்க்காக இருந்தாலும் சரி, என்ன இதாக இருந்தாலும் சரிங்க, மிகப்பெரிய லெவல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு எக்ஸாம்ஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, யூபிஎஸ்சிஸ், ஐ ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி இதுக்கோ அல்லது வந்து டிஎன்பிஎஸ்சி பேங்கிங் எக்ஸாம் அப்படின்னு. ஏன்னா இந்த காலகட்டங்களில் மூணாம் இடம் அப்படிங்கிறது இன்டர்வியூ, ராகு வருது, இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே உங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல ரிசல்ட்டு, எக்ஸாம்ஸ் எழுதுறது, இது எல்லாமே வந்து மூணாம் இடம் தான். அதில் அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சக்ஸஸ்.
கவர்மெண்ட் பதவி, அதாவது அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதா இருக்கு. தயவு செய்து மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாம இந்த விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உறுதியாக ஒரு அரசாங்க பதவியில போய் உட்காரக்கூடிய காலகட்டம். அது பேங்கிங்கா இருக்கலாம், உங்களுடைய ஃபீல்டு நீங்க என்ன சூஸ் பண்றீங்களோ அது உறுதியாகவே நடக்கும், கவலையே பட வேண்டாம். அதே மாதிரி நான் முன்பை விட வந்து ஒவ்வொரு நாளும் வந்து படிப்படியான வளர்ச்சி தான் உங்களுக்கு. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி. ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம், காரிய வெற்றி. இதனால நீங்க மிகப்பெரிய லெவல்ல உயரத்துக்கு வரப்போறீங்க. அதாவது வியாழக்கிழமை ராகு காலம் வருது பாத்தீங்களா, அந்த ராகு காலத்துல வந்து துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துல துர்க்கையும் இந்திர பகவானையும் வழிபாடு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல ஒரு அதிர்ஷ்டம் உறுதியாக உங்களுக்கு இருக்கு. மூணுல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து திடீர்னு ஒரு பெரிய, நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, ஒரு பெரிய நல்ல மகிழ்ச்சியான விஷயத்த உங்களுக்கு கொடுத்துடுவாரு. நீங்க இந்த உங்களோட வாழ்க்கையிலே மறக்க முடியாத சில விஷயங்களை கொடுத்துட்டு போவாரு. அந்த மாதிரி இருக்காரு ராகுவுடைய பொசிஷன். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேது வந்து பெரிய லெவல்ல உங்களுக்கு புகழ், வளர்ச்சி, அதாவது செல்வ செழிப்பான நிலை, மிகப்பெரிய லெவல்ல உயரத்துக்கு போகக்கூடிய அமைப்புகள். அதாவது உயரம்னா உங்களோட வாழ்க்கையில டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்களா, அந்த விஷயத்துக்கு நீங்க கொண்டு போய் உங்களை நிறுத்திடும். கேது வந்து சில டைம் வந்து லேட்டா செய்வாரு, தடைகள் தாமதத்துக்கு அப்புறம் செய்வாரு, ஆனா கண்டிப்பா உங்களுக்கு செய்வாரு. படிப்படியான முன்னேற்றம். இப்ப ராகு வந்து ஒரே நைட்ல ஒபாமா ஆகிற மாதிரி விஷயங்களை கொடுப்பாரு. கேது வந்து படிப்படியான முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அப்போ ஒன்பதாம் இடம்ங்கும் போது உங்களுடைய குட் நேம், குட்வில், சொசைட்டில நீங்க யாரு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய லெவல்ல பிரபலியமாகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. உங்க பேர்ல உங்களுடைய நேம் வந்து மிகப்பெரிய லெவல்ல ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டானது. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ஒரு வர பிரசாதம். கேது வந்திருக்கு, இந்த டைம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி, நீங்க யாரு என்ன அப்படின்னு உலகத்துக்கு தெரியக்கூடிய காலகட்டமா இருக்கும். பெரிய விருதுகள்லாம் கிடைக்கும், நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. அதே மாதிரி வந்து தந்தை வழி சொத்துக்கள் தாராளமாக, இவ்வளவு நாளா பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே தானாகவே வந்து சேர்றதுக்கு உண்டானது. இவ்வளவு நாளா கோர்ட்டு கேசுகள்ல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வராம இருக்கு அப்படின்னா இந்த டைம்ல அது முடிவுக்கு வந்துடும். வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். கடன் ரீதியா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையுமே சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பொதுவாவே நிறைய வந்து அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய எஃபர்ட்ஸ், நிறைய செல்ஃபான முயற்சிகள் போடுவீங்க. அது தீர வரைக்கும், அதாவது மத்தவங்கள ஒரு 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 க ஒரு காலகட்டத்துல உட்காந்துருவாங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து முயற்சி பண்ணும். நம்ம இந்த இலக்கை அடையிற வரைக்கும் முயற்சிகள் வந்து உங்களுக்கு ஓயாதுதான். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் நல்லாவே எஃபர்ட் போட்டீங்கன்னா ஈஸியா சக்சஸ் ஆக முடியும். ஏன்னா ராகு கேது வந்து நல்ல செயல்திறன் மிக்க அந்த பிளேஸ்ல தான் வந்திருக்குது. ஸோ அதனால நீங்க ராகு கேதுக்களுக்கு வந்து ஒரு முயற்சி போட்டாலே அதுக்கு பல மடங்கா பெருக்கி கொடுக்கும். அதனால இந்த டைம் வந்து நீங்க உறுதியாக ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். என்னென்ன விஷயம்லாம் ட்ரை பண்றீங்களோ அத்தனை விஷயமே கிடைக்கும். உங்களுக்கு நியாயமான ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். அதாவது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு உபாசனை. தெய்வ வழிபாடு அதிகமா பண்ணுங்க. தெய்வத்துடைய உபாசனை எடுங்க. உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை நீங்க உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லுமே அந்த தெய்வம் உங்களுக்கு துணை இருக்கும். உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லுமேனா நீங்க உயிரோட இருக்க வரைக்கும் அந்த தெய்வம் வந்து நல்லது கெட்டது எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு கூட இருந்து வழி நடத்தும். அந்த தெய்வத்துடைய பிளெஸிங்ஸ் ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே இருக்குங்க. குருநாதர் வழிபாடு பண்ணிக்கங்க. ஒரு குரு முகமா இருந்து ஒரு உபாசனை எடுங்க. அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணி புனித யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி புனித நதிகள்ல நீராடக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே வருது. அமைப்புகள் வந்து நல்லா இருக்கு. உங்களுடைய பேர் புகழ் இது எல்லாமே நல்லா இருக்கு. தெய்வத்துடைய கடாட்சம் வந்து பரிபூரணமா இருக்கு. இந்த காலகட்டத்துல வந்து தெய்வத்துடைய துணையை தேடிக்கங்க. தெய்வத்துடைய அருள் வந்து பரிபூரணமா இருக்கு. ஒன்பதுல கேது வந்திருக்கு. அதனால வந்து நீங்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருநாதராக கூட ஆகலாம். டீச்சிங் சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. அதே மாதிரி குருநாதர் கிட்ட பிளெஸிங் வாங்குங்க. ஒன்பதுல கேது வந்திருக்கும் போது குருநாதர் கிட்ட பிளெஸிங் வாங்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு சக்சஸ் எல்லாம் கொடுத்துரும். காரிய சித்திகள் கொடுத்துரும். எந்த வழக்குகளா இருந்தாலும் அது வெற்றி கிடைக்குங்க. நீங்க தொட்ட விஷயங்கள் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு கேது வந்திருக்கக்கூடிய இது. இதனால நீங்க என்ன விஷயங்கள்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமே சாதிக்க முடியும். முக்கியமா பெண்கள், தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து முக்கியமா மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. இவ்வளவு நாளா நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, ஏதாவது ஒரு விஷயம் புதுசா செய்யணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு எந்த ஆதரவுமே இல்லை. இப்ப வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே தானாவே அது கிடைக்கும். தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து முன்னேறக்கூடிய காலகட்டம். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அது இல்லாம பொதுவாகவே தனுசு ராசியில யாரெல்லாம் ரியல் சம்பந்தப்பட்டவங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு முன்னேற்றமான காலம், நல்ல சூப்பரான டைம். பொதுவாகவே ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து கொஞ்சம் டவுன்ல இருக்கு. ஆனா உங்களுக்கு மட்டும் ரொம்ப நல்ல டைமா இருக்குது தனுசு ராசியில இருக்குங்க. ஏன்னா மூணாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கு. அதே மாதிரி இடம் வாங்கிட்டு இவ்வளவு நாளா விற்க முடியாம திணறது, இடத்த வாங்கிட்டு நிறைய பேர் வந்து லேண்டு வாங்கி போட்டு அதை நல்ல ரேட்டுக்கு வரும்போது விற்பாங்க இல்லையா, அந்த இவங்களுக்குலாம் வந்து இடம் விற்கணும் வீடு விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த டைம்ல நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக அந்த இடம் விற்கும். அது நல்ல லாபத்துக்கே விற்கும். ராகு வந்து மூணாம் இடத்துல வந்திருக்கனால நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது மூலியமா நீங்க டெவலப் ஆகலாம். மிகப்பெரிய லெவல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம். இந்த உபஜயம்னா ஜெயம் அப்படின்னாலே வெற்றி. அப்போ உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதா இருக்கனால ஒவ்வொரு நாளும் நம்ம பொருளாதார ரீதியா பொருளாதார ரீதியா எப்படி முன்னேறது அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும். காசு பணத்தை எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சிங்கனாலே மிகப்பெரிய லெவல்ல வந்துட முடியும். அதுவும் இல்லாம கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டவங்களுக்கு, அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமா இருக்கு. அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல, அதாவது நீங்க நினைச்சிருக்கே மாட்டீங்க, மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி கிடைக்கும். மக்களுடைய சப்போர்ட் கிடைச்சிரும். எலெக்ஷன்லாம் நின்னீங்க அப்படின்னா உறுதியாக, அதாவது எந்த எலெக்ஷனா இருந்தாலும் சரி, தனுசு ராசியில இருக்கவங்க மிகப்பெரிய லெவல்ல வெற்றி அடைகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஏன்னா ராகு கேதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமா கேது தான் வந்து ஒரு இயக்கத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி தலைமை இடத்தை குறிக்கக்கூடியது. அங்க கேது வந்திருக்கனால அதுவும் நல்லது. ராகு வந்து மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்டது, பிரம்மாண்டமான வெற்றி, இதெல்லாமே குறிக்கக்கூடியது. அது மூணாம் இடத்துக்கு வந்திருக்கனால ஒருத்தவங்க எப்பவுமே எலெக்ஷன்ல நிக்கணும் அப்படின்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப வலுவா இருந்தா மட்டும்தான் அவங்க ஜெயிக்க முடியும். ராகுவே உங்களுக்கு மூணாம் இடத்துல வந்திருக்கனால ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. இதுல வந்து நீங்க நிறைய விஷயங்கள் எஃபர்ட்ஸ் போட்டீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல வெற்றி அடையும். உங்களுடைய ஜாதகத்திலே பார்த்துட்டு அதுக்கு உண்டான பரிகாரங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அரசியல்ல மிகப்பெரிய லெவல்ல வெற்றி, ஒரு பெரிய பதவி, அதாவது ஒரு மிகப்பெரிய லெவல்ல பதவி, அது மூலியமா காசு சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்துரும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா நிறைய முன்னேற்றம் எல்லாமே இருக்கு. அதே நேரத்துல ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப பார்த்துக்கணும். முக்கியமா வந்து நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமா இருங்க. மூணாம் இடத்துக்கு வந்திருக்கனால இன்ஃபர்மேஷன் நீங்க கையெழுத்து போடுறது, அதே மாதிரி என்ன விஷயங்கள்ல கவனமா இருக்குன்னா கையெழுத்து போடுறது, யாரையும் நம்ப கூடாது, ஜாமீன் போட்டுறாதீங்க. இந்த டைம்ல நீங்க பணம் கட்டுற மாதிரி வந்துரும். அதே மாதிரி கொடுத்த பணங்கள் கொஞ்சம் சிக்கிக்கிட்டு வராம தவிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய சீக்ரெட்டை மத்தவங்ககிட்ட சொல்லாதீங்க. அப்புறம் கம்யூனிகேஷன் பண்ணக்கூடியது, இந்த சோசியல் மீடியால எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சோசியல் மீடியால வந்து யார்கிட்டயாவது நீங்க உங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கே பிளாக்மெயில் ஆகிறது. அதே மாதிரி ஒருத்தங்களை பத்தி இன்னொருத்தங்கிட்ட குறை சொல்லும் போது அதை ரெக்கார்ட் பண்ணி சம்மந்தப்பட்டவங்ககிட்ட காமிச்சு உங்க உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துரும். ஸோ அதனால கம்யூனிகேஷன், நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள், சோசியல் மீடியால இருக்கிறீங்க இல்லை ஒரு நீங்க இன்ஃப்ளூயன்சரா இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நிதானமா இருக்கணும். கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கு, ஆனா ரொம்ப நிதானமா இருக்கணும். இல்லைன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மோசமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்துரும். இந்த காலகட்டங்கள்ல வந்து உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய சகோதர வழி, அதாவது இளைய சகோதரன் அல்லது சகா சகோதரி வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கு உண்டானது. அதனால அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க கூட நீங்க கூட இருந்து துணை நின்று அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன கண்டம் அப்படிங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு, அதனால அதையும் பார்த்துக்கோங்க. ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருங்க. அது நீங்களா இருந்தாலும் சரி, இதா இருந்தாலும் சரி. ஒன்பதாம் இடத்துக்கு வந்து கேது வந்திருக்கனால தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனம், தந்தையாருக்கு சிறு கண்டம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால சூரிய பகவான் வழிபாடு பண்ணுங்க, சூரிய நாராயணர் வழிபாடு பண்ணுங்க, பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாமே வந்து தந்தைக்கு கண்டத்திலிருந்து காப்பாத்தும். அதே மாதிரி உங்களுடைய சகோதர வழியுடைய ஆதரவுகளும் தேடிக்கங்க. ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுடைய மனக்கசப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பொருளாதார ரீதியா உயர்வை கொடுத்தாலுமே உறவுகளுக்கிடையே சிறு சிறு சஞ்சலங்களையும் சங்கடங்களையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதை பார்த்து இருந்துக்குங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ராகு கேது பெயர்ச்சியோட பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்ப ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியும், வாக்கியப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து உங்களுக்கு பயிற்சி ஆகுது. ராகு வந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் வந்து பயிற்சி ஆகுது. பொதுவாகவே ராகு கேது வந்து வக்ர கிரகங்கள், அதனால அது பின்னோக்கி தான் நகரும். இப்ப குரு சனி இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வக்ர கிரகமா வக்ரமா இருக்கும்போது ஒரு அஞ்சு மாச காலகட்டம் வக்ரமா இருக்கும். அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆனோன்னா அது முன்னோக்கி தான் நகரும். அதாவது ஒன்னாம் இடத்துல இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி. அதே மாதிரி சுக்கிரன் புதன் செவ்வாய்லாம் வந்து சில நாட்கள் வந்து வக்ரமா இருப்பாங்க. அவங்களும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டா அடுத்தடுத்து முன்னோக்கி தான் ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி தான் போவாங்க. இது வந்து ராகு கேது வந்து எப்பவுமே வந்து வக்ரமாக இருக்குது. ஆல்வேஸ் வக்ர கிரகங்களா இருக்கனால அது எப்பவுமே அதோடைய நகர்வு வந்து பின்னோக்கி தான் இருக்கும். அது வந்து என்னன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்து ரெண்டு ஒன்னு பன்னெண்டு அந்த மாதிரி போவாங்க. ஸோ இப்போ ராகு வந்து இவ்வளோ நாளா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்துச்சு மகர ராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ மூணாம் இடத்துல இருந்து ராகு வந்து ரெண்டாம் இடத்துக்கும், கேது வந்து இவ்வளோ நாளா பாக்கியமா பாக்கியஸ்தானத்துல இருந்துச்சு ஒன்பதாம் இடத்துல, இப்ப அஷ்டமஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. எட்டாம் இடத்துக்கு கேது வந்திருக்காரு. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராகு நன்மையும் கேது வந்து பெரிய லெவல்ல நன்மையும் செய்ய மாட்டாரு. அந்த மாதிரி பொசிஷன்ல தான் இருக்கு ராகு கேது பயிற்சி. இப்பதான் வந்து உங்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதுக்குள்ள அஷ்டமஸ்தானத்துல நீங்க நினைக்காதீங்க. பொருளாதார ரீதியா ராகு வந்து நிறைய உயர்வை தான் கொடுத்துருவாரு. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், பணம், நமக்கு வரக்கூடிய பொருளாதாரம், நமக்கு வரக்கூடிய பணம், காசு பணம், தனம் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடம் வந்து செல்வ செழிப்பு அப்படின்னு குறிக்கக்கூடிய இடம் வந்து ரெண்டாம் இடம் தான். இந்த ரெண்டாம் இடத்துக்கு ராகு வந்திருக்காரு. ராகு எந்த இடத்துக்கு வராரோ அந்த இடத்தை பிரம்மாண்டப்படுத்தி விடுவாரு. அது சார்ந்த வளர்ச்சிகளை, பொருளாதார வளர்ச்சிகளை உயர்த்தி விடுவாரு. ராகு கேதுக்களுக்கு வந்து என்னன்னா வளர்த்து விடக்கூடியது, அது நன்மையோ தீமையோ வளர்த்து விட்டுருவாங்க. அப்ப ராகு ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கனால பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு இருக்கு. நீங்க காசு பணம் எந்த விஷயங்கள்லாம் இருந்து வருமோ அந்த விஷயங்களை வந்து உங்களுடைய ஃபோக்கஸை நீங்க பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து தடை எதுவுமே இல்லை. இவ்வளவு நாளா ஏழரை சனி இருந்துச்சு, அப்புறம் வந்து ராகு கேது வந்து ஒரு நல்ல பொசிஷன் இல்லை. இப்ப ராகு கேது வந்து உங்களுக்கு ஓரளவு நல்ல பொசிஷனுக்கு வந்துருச்சு. ஸோ அதனால உங்களுக்கு நீங்க நினைச்ச விஷயங்களை சாதிக்க முடியுமானா தாராளமா சாதிக்க முடியும்.
ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால வாக்கு ஸ்தானம் அப்படிங்கிறதும் இருக்கு. ராகு வந்து வாக்கு ஸ்தானத்துக்கு வரும்போது என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பேசுறதுக்கு உண்டான அமைப்பு. அது வந்து ஆப்போசிட்ல கேட்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால பேச்ச பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். எவ்வளோ நாளா நீங்க உங்களுக்கு வாக்கு ஸ்தானத்துல சனி இருந்தாரு, இப்போ வந்து ராகு வந்திருக்காரு, சனி போய் ராகு வந்திருக்கு. ஸோ அதனால கவனமாக இருக்கணும். நீங்க யதார்த்தமா ஒரு விஷயம் பேசுறீங்கன்னு உங்களுக்கு மட்டும் அது தெரியும். ஆனா ஆப்போசிட்ல இருக்கவங்க அப்படியே அது கன்வே பண்ணாங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஸோ அது வந்து ஹர்ட் ஆகும், அதனால பிரச்சனை ஆகும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். ஸோ அதனால மன உளைச்சல் ஆகாதீங்க. அமைதியா இருக்கு இருந்து காரியத்தை சாதிக்கிறதுக்கு உண்டான விஷயத்த பாருங்க. உங்களுடைய ஃபோக்கஸ் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃபோக்கஸ் எதுல இருக்கணும்னா காசு சம்பாதிக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். காசு பணம் அப்படிங்கிற விஷயங்கள் அது இருந்தா ஏகப்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால இதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. குடும்பஸ்தானங்கள், குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதும் ரெண்டாம் இடம் தான். ஸோ குடும்பஸ்தானத்துக்கு ராகு வந்திருக்கனால குடும்பத்துல எவ்வளவு குழப்பங்கள் உண்டு பண்ண முடியுமோ, எவ்வளவு பிரச்சனைகள் வர முடியுமோ அத்தனையும் ராகு உண்டு பண்ணுவாரு. அதனால ரொம்ப கவனமா இருங்க. இதை வந்து போக்குறதுக்கு என்னன்னா பொருளாதார வளர்ச்சி அடையணும், குடும்பத்துல நிம்மதியும் கிடைக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை ராகு காலம் வருது இல்லைங்களா, சனி வீட்டுக்கு தானே வந்திருக்காரு. அதனால சனிக்கிழமை ராகு காலத்துல கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. மாதத்துல ஒரு முறையோ அல்லது வார வாரமோ பண்ணுங்க. உங்களுடைய உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த டைம்ல நீங்க பண்ணுங்க. ஆனா சனிக்கிழமை ராகு காலத்துல பண்றது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை ராகு காலம் எப்போ அப்படின்னா ஒன்பது மணில இருந்து பத்தரை வரைக்கும். ஸோ ஒன்பது டு பத்தரை கால பைரவர் வழிபாடு காலையில நீங்க பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். கால பைரவருக்கு சிகப்பு கலர் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, சிகப்பு கலர் திரியில போடுங்க, செவ்வரளி பூ வாங்கி சாத்தி உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சனி இது ராகுனால எனக்கு எந்த துன்பமுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கால பைரவர்கிட்ட வேண்டிட்டு வாங்க. ஏன்னா கா ராகு வந்து பாத்தீங்கன்னா காலத்தோடைய விஷயங்களை தான் புடிச்சு செய்யும். கர்மா அப்படிங்கிறது சனி. காலத்தை வென்றவர் யார் அப்படின்னா கால பைரவரும் காளியும். சோ நீங்க சனிக்கிழமை வந்து ஒண்ணு காளி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா கால பைரவர் வழிபாடு பண்ணணும். கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து பாதுகாப்பும் கிடைக்கும். அதே நேரத்துல பெரிய லெவல்ல பிரச்சனைகளும் வராது. காலத்தை வென்றவர் தான் கால பைரவர். அதனால காலங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி அஷ்டமத்துல வந்திருக்கக்கூடிய கேது செமையான மன உளைச்சல், இப்பதான் ஏழரை சனி முடியுது அதுக்குள்ளியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எட்டாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது உங்களுடைய ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி எட்டாம் இடம் பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்ய ஸ்தானம். அதனால மாங்கல்ய விஷயங்களை கவனம். மாங்கல்ய விஷயம் மீன்ஸ் என்னன்னா கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும்.
எட்டாம் இடம்ங்கிறது கேது. கேது வந்து எட்டாம் இடத்துக்கு வர்றது நல்லதே கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும். கணவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த டைம்ல உடனடியா மருத்துவரை கூட்டு போய் ஆலோசனை பண்றது நல்லது. அதே மாதிரி கணவருடைய மன அதாவது மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நீங்களே காரணமாகாதீங்க. மகர ராசியில இருக்கிறவங்க ரொம்ப கம்மியா செலவு பண்ணுங்க. அதே மாதிரி கணவர்கிட்ட க கணவன் மனைவி அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட வந்து அனுசரணையா செல்லக்கூடிய காலகட்டம். இதுக்கு எந்த பரிகாரமும் இல்லை. அனுசரணை அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியா அதுக்கான மன்னிப்போ அல்லது ஆதரவா பேசி என்ன செய்யுங்கன்னா இப்போதைக்கு டெம்பரவரியா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பாருங்க. அதை பெருசு பண்ணி மறுபடி மறுபடி பேசி பெருசு பண்ணி அதை கடைசியில கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துக்குன்னு கொண்டு போய் நின்றாதீங்க. அது திரும்ப பிரி ஒரு உறவு பிரிஞ்சிருச்சுன்னா அந்த உறவு மறுபடியும் சேராது. ஸோ அதனால ராகு கேதுக்கள் முடிகிற வரைக்கும் கணவன் மனைவியுடைய ஒற்றுமை, குடும்ப நபர்களுடைய மகர ராசியை பொறுத்த வரைக்குங்க அஷ்டமத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். சேம் டைம் உங்களுடைய தேக ஆரோக்கியத்திலேயும் கவனமாக இருக்கணும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது தான் வந்து விபத்து கண்டத்தை குறிக்கக்கூடியது, சர்ஜரி கண்டத்தை குறிக்கக்கூடியது. ஸோ அதனால உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் சம்பந்தப்பட்ட இஷ்யூ இருந்துச்சுன்னா உடனடியா மருத்துவரை பார்த்து ஆலோசனை பண்ணி உடனடியா அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. எட்டாம் இடம்ங்கிறது வந்து சர்ஜரியை குறிக்கக்கூடியது, திடீர்னு ஒரு விபத்து ஆகிறது அந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடியது, இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ மேபி வந்து நீங்க ஒரு இன்சூரன்ஸ் கூட போட்டு வச்சுக்கலாம், அதுவே ஒரு பரிகாரமா ஆகும். ஹெல்த் சம்பந்தப்பட்ட இன்சூரன்ஸோ அல்லது வந்து லைஃப் இன்சூரன்ஸோ ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் போடுங்க. இன்சூரன்ஸ் கிளைம் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எட்டாம் இடத்துல கேது வரும்போது அது நடக்கும். அதே மாதிரி வந்து மனசுக்கு என்ன விஷயங்கள் கஷ்டமோ அத்தனை விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டானது கேது கொடுத்துருவாருங்க. அதாவது உங்களுக்கு என்ன வீக்னஸ், உங்களுக்கு எங்க வலிக்கும், எங்க அடிச்சா எங்க வலிக்கும் அப்படிங்கிறது உங்களை விட ராகு கேதுக்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அதனால பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு கொடுக்குதோ அதே ரீதியா மன ரீதியாவோ அல்லது பெரிய லெவல்ல கஷ்டங்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. அதனால இந்த காலகட்டங்கள்ல தெய்வ வழிபாடை நீங்க உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வ வழிபாடை நீங்க தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி குடும்ப நபர்கள்கிட்ட வந்து ரொம்ப அனுசரணையா போறதும் ரொம்ப முக்கியமானது. பணம் காசு அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சி தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்துல உறவுகள்ல வந்து டேமேஜ் பண்றதுக்கு உண்டான விஷயமும் நடக்கும். அப்புறம் தாயாருடைய வழி சொத்துக்கள் வர்றது, எட்டாம் இடம்ங்கிறதுனால திடீர்னு ஒரு பினாமி சொத்து உங்களுக்கு வர்றது. அப்புறம் உயில் சொத்துக்கள்ல ரொம்ப நாளா வந்து உங்களுக்கு வர வேண்டிய பார்ட்டு அது உயில் ஏதாவது ஒரு கேஸு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த கேஸ்ல எல்லாம் ஜெயிச்சு உயில் சொத்துக்கள் வர்றது. முக்கியமா ஒரு அரசியல்வாதிக்கு நீங்க பினாமியா இருக்கீங்க, ஒரு பெரிய பொலிட்டிஷியனுக்கோ அல்லது ஒரு பிஸ்னஸ் மேனுக்கோ நீங்க வந்து ஒரு பினாமியா இருக்கீங்கன்னா அந்த சொத்துக்கள் மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த எட்டாம் இடம்ங்கிறது திடீர்னு ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியது. விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது ஒரு யோகம். ஆனா அந்த யோகத்தை நீங்க பெருசா வந்து சந்தோஷப்பட்டு வெளியில சொல்ல முடியாத ஒரு யோகமா இருக்கும். புரியுதுங்களா? இப்ப வந்து ஒரு பினாமி சொத்துன்னா அவங்க சொத்து எனக்கு வந்துருச்சு நீங்க வெளியில போய் பேச முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு யோகம். ஆனா அது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. சோ அதனால உங்களுக்கு வரக்கூடியது வந்து பொருளாதாரம் திடீர்னு ஒரு ராஜயோகம் இருக்கு. ஆனா அதை நீங்க சீக்கிரட்டா வச்சுக்கிற மாதிரி வெளியில சொல்லி பெருமைப்பட முடியாத அளவுக்கு இருக்கும். பொருளாதாரத்துல ஒவ்வொரு நாளும் படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாவே காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள இருந்துச்சு அப்படின்னா நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் உறுதியாக இருக்குங்க. ஏன்னா பணம் அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு தான் ராகு வந்திருக்காரு. ராகுவே ஒரு யோக காரகன். சோ யோக காரகன் தனஸ்தானத்துல வந்தா எந்த அளவுக்கு இருக்கும்னு பாருங்க. முக்கியமா யாருக்காவது ராகு தசை நடக்குது, இல்ல குரு தசையில ராகு புத்தி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைய முடியும். இவ்வளவு நாளா பார்த்துட்டு இருந்த வேலையில நல்ல ப்ரொமோஷனு, உங்களுக்கு தொழில் மூலியமா நல்ல லாபம் கிடைக்கிறது, நிறைய நிரந்தரமான வருவாய் கிடைக்கிறது, அதே மாதிரி கொடுத்த பணம் வந்து திரும்ப கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி கமிட்மெண்ட்ஸ், உங்களுடைய என்னென்ன கமிட்மெண்ட் இருக்கோ அது எல்லாமே ஃபுல்ஃபில் பண்றதுக்கு உண்டான விஷயங்களை ராகு கொடுத்துருவாரு. கடன் ரீதியா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே சால்வ் ஆயிரும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்குகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஃபேவரா மாறுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுத்துருவாரு. ஹெல்த் விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமா வட பெண்களாக இருந்தால் இடது கண்ணும், ஆண்களாக இருந்தால் வலது கண்ணுமே வந்து பாதிப்புகள் ஆகிறதுக்கு உண்டானது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரி வராம பாத்துக்கோங்க. பெண்களா இருந்தா யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டானது, அது பீரியட்ஸ்ல த பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ இதுல எல்லாம் நீங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல வழிபாடு பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை நல்லா உயர்த்தி விட்டுருவாருங்க. தாய்வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிரும். கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. பேசக்கூடிய விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். மகர ராசியில இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன், அதாவது அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, அரசாங்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, சூப்பரான டைமு. இந்த டைம்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வழி இருக்குது. ஒரு உயர் பதவிகள், அதாவது தலைமையிடமே பாராட்டி ஒரு பதவி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த காலகட்டங்கள்ல வருது. உங்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடுச்சு. அதாவது ஏழரை சனி கம்ப்ளீட்டா உங்களை விட்டு விலகிருச்சு. சனியோடைய தாக்கம் ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுடைய ராசியில இல்ல. முழுக்க முழுக்க ராகு கேதுவோடைய ஆதிக்கம் தான் இருக்குது. ஸோ உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை வந்து நல்ல உயர்வான நிலை தான் இருக்குது. இந்த காலகட்டங்கள்ல வந்து உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே உங்க வளர்ச்சியை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். அதாவது எட்டாம் இடம்ங்கும் போது உங்க மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு தேவையில்லாத அவமானங்கள், பழிச்சொற்கள், நீங்க தப்பு செய்யலைன்னா கூட ஏதாவது உங்க மேல வீண் வதந்தி, பழிச்சொற்கள் இதெல்லாம் வரத்துக்கு அமைப்புகள் இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி அதை காதுல போட்டுக்காதீங்க, காதுலயே வாங்கிக்காதீங்க. காது வழியாதான் மனசுக்குள்ள இறங்கணும். அதனால காதுக்குள்ள கூட நீங்க வந்து அந்த விஷயங்கள் உங்க மேல ஏதாவது வதந்தி வந்தாலும் அதை I don't கேர்ன்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணி போய்க்கிட்டே இருங்க. அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு.
தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருங்க. சொத்துக்கள் திடீர்னு வரும். அதே மாதிரி காசு பணம் சேர்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. முன்னேறி, அதாவது பெண்களாக இருந்தால் ஆடை ஆபரண சேர்க்கை, காசு பணம் சம்பாதிக்கிறது, ஓனாவே நீங்க வந்து பிஸ்னஸ், ஒரு ஆண்டர்பிரனரா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது, இதுக்கெல்லாம் சூப்பரா இருக்கு. முக்கியமா ரெண்டாம் இடத்துல ராகு வந்திருக்கு, எட்டாம் இடத்துல கேது வந்திருக்கு. ஆன்லைன்ல வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. சோசியல் மீடியால இன்ஃப்ளூயன்சரா இருக்கீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மெயினா வந்து அதிகமா செலவு பண்ணாதீங்க, ஆன்லைன்ல பர்ச்சேஸ் வாங்காதீங்க, தெரியாத லிங்கை கிளிக் பண்ணாதீங்க. ராகு வந்து காசு பணம், அதே மாதிரி எட்டாம் இடத்துல கேது இருக்கனால தெரியாத லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா காசு பணம் எல்லாம் போயிடும். ஸோ ராகு வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எடுத்து விட்டுரும். ரொம்ப கவனமாக இருங்க. பொதுவாகவே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து காசு பணம் எல்லாத்தையும் வளர்த்து விட்டு பிரம்மாண்டப்படுத்தி விடுவாரு. கேதுக்கு வந்திருக்கனால ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருங்க. நைட் டைம் டிராவலை அவாய்ட் பண்ணிக்கங்க. முக்கியமா உங்களோட உடல்நிலையிலையும் கணவருடைய தேக ஆரோக்கியத்திலையுமே ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.